சரி போயிட்டு வரேன்.
ம் சரிங்க, பார்த்து போயிட்டு வாங்க.
ஹலோ.
ஹலோ அண்ணா, நான் அடுத்த வாரம் தம்பி பொண்ணு வச்சுக்கிறேண்ணா. நீ அண்ணி மறக்காம வந்துருண்ணா. நான் வந்துடுறேண்ணா.
சரி வீட்டாண்ட வரலாங்களாடா?
நான் வரலாம் தானே பார்த்தேன், வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சுண்ணா. நான் நான் என்ன பண்ணுறது? மறக்காம நீ அண்ணி வந்துருங்கண்ணா.
சார்.
சொல்லு.
சார், தம்பி பையனுக்கு பிறந்தநாள் சார், ஏதாச்சும் அட்வான்ஸ் இருந்தால் தரீங்களா சார்?
டேய் தம்பி, வந்ததே மூணு நாள் தான். அங்கே பாரு ஜாப் எவ்வளோ மிச்சம் இருக்குன்னு, அது முடிச்சாதான் காசு. சும்மா காலாங்காலத்தில் வந்து அட்வான்ஸ் அட்வான்ஸ் உயிர் எடுத்துங்கிற. ம் ம் வந்தாவே அட்வான்ஸு அட்வான்ஸ் சொல்லி உயிராக வாங்குறானுங்க இவனுங்க ஒரு பக்கம்.
என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே காசுக்கு. ஹலோ, என் தம்பி கால் பண்ணியிருந்தான்டி.
சொல்லுங்க. என்ன சொன்னார் அவர்?
குழந்தைக்கு பிறந்தாலும் சொல்லியிருந்தான். குழந்தைக்கு ஏதாச்சும் செய்யணுமே, நம்மக்கிட்ட ஏதாச்சும் நகை கிகை எதனா இருக்கா?
எல்லாமே அடகு கடையில் இருக்குங்க.
என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. சரி, நம்ம பொண்ணு காலில் கொலுசு இருக்குல்ல?
பாப்பாது இருக்குங்க.
ம் சரிம்மா.
பாப்பாது வச்சுக்கலாம் வாங்க, நீங்கள் பார்த்து வாங்க.